காதல் திருமணம் செய்து கொண்ட இளம் ஜோடிகள் சொந்த ஊரான கரூருக்கு கிளம்பும் வழியில் மணமகனின் உறவினர்களால் பேருந்தை வழிமறித்து கடத்தல். வீட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ள கணவரை மீட்டு தன்னுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாதிக்கப்பட்ட இளம்பெண் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணன் பேட்டி. கரூர் மாவட்டம் மாயனூர் அருகே உள்ள பொரணி கிராமத்தை சேர்ந்தவர் 19 வயதான சத்தியவர்த்தினி. இவரும் தோகமலை அடுத்த நல்லமுத்துப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த 21 வயதான கணபதி என்பவரும் சிறுவயது முதலே காதலித்து வந்துள்ளனர். இவர்கள் காதலுக்கு இரு வீட்டாரும் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை நண்பர்கள் உதவியுடன் கோவை மாவட்டம் காந்திபுரம் பகுதியில் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். திருமணத்தை முடித்துவிட்டு இருவரும் கோவையிலேயே தங்கியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து இன்று காலை பேருந்து மூலம் சொந்த ஊரான கரூருக்கு திரும்பியுள்ளனர். அப்போது பல்லடம் அருகே வந்து கொண்டிருந்த போது கணபதியின் உறவினர்கள் இடையில் பேருந்தை வழிமறித்து இருவரையும் வலுக்கட்டாயமாக வெளியேற்றி காரில் கடத்தி சென்றுள்ளனர். அங்கிருந்து கரூர் அடுத்த தாந்தோன்றி மலைக்கு அழைத்து வந்து கணபதியின் உறவினர் வீட்டில் வைத்து இருவரையும் பலமாக தாக்கியுள்ளனர். தொடர்ந்து பெண்ணின் அண்ணனுக்கு போன் செய்து உங்கள் தங்கையை கூட்டி செல், இல்லையென்றால் இருவரையும் கொன்று விடுவோம் என்று கூறியுள்ளனர். அதனையடுத்து நண்பர்களுடன் அங்கு சென்று தங்கையை மீட்டு சிகிச்சைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். முதலுதவி சிகிச்சை பெற்று சிகிச்சையில் இருந்த திருமணமான இளம்பெண் சத்தியவர்த்தினி செய்தியாளர்களை சந்தித்து தனக்கு நடந்த பிரச்சினை குறித்து பேட்டியளிக்க வெளியே வந்தபோது அந்த பெண் வெளியே வரக்கூடாது என போலீசார் வலுக்கட்டாயமாக உள்ளே செல்லுமாறு கூறினர். அதையும் மீறி சத்தியவர்த்தினி நடந்த சம்பவங்கள் குறித்து பேட்டியளித்துவிட்டு உள்ளே சென்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் அண்ணன் நடந்த சம்பவம் குறித்து முழுமையாக எடுத்துரைத்தார். மேலும் வீட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ள இளைஞரை மீட்டு தனது தங்கையுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்.
ரெண்டு பேரும் இப்போ வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி எல்லாம் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் லவ் பண்ணிட்டு இருந்தனால திங்கக்கிழமை பையன் சைடு ஃபோர்ஸ் பண்ணும்போது முடியல அப்படிங்கிற பட்சத்தினால திங்கக்கிழமை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துருக்காங்க. கல்யாணம் பண்ணிட்டு இப்போ ரிட்டர்ன் வர ஸ்டேஜில் தோகமனையில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போயிருந்திருக்காங்க. போகிற வழியில் இப்போ பல்லடத்துலேயே வந்து பையன் வீட்டார்கள்லாம் வந்து எப்படி ட்ரேஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ட்ரேஸ் பண்ணி பிடிச்சி அவங்க எல்லாத்தையும் அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு தாந்தோணி மலையில அவங்க சித்தப்பா வீட்டில் வச்சு எல்லாத்தையும் அடித்து சட்டையெல்லாம் கிழிச்சு தாலி எல்லாத்தையும் பிடுங்கி இது பண்ணி வீட்லேயே அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. காலையில் கொண்டு போன, காலைல 8 மணிக்கு கொண்டு போனேன். சாயந்தரம் இப்போ 8 மணிக்கு தான் எனக்கு நியூஸ் வந்து இப்போ நியூஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நியூஸ் வந்ததுனால தெரிஞ்சு போய் கூப்பிட்டு வந்தேன். இப்போ பையனை வந்து வீட்லேயே அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு விட மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது பையனை மட்டும் காப்பாற்றி கொடுக்கணும்.
எதுக்காக அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க?
இது மாதிரி கேஸ்ட் ரிலேட்டடான ஒரு இதுக்காண்டி தான், இன்டர் கேஸ்ட்னால ஜாதி பிரச்சனால விட மாட்டேங்கிறாங்க.
ஜாதி ரீதியா பிரச்சனை, அதாவது ஜாதி.
பையன் வீட்டு சைடு வந்து ரொம்ப ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறாங்க.
எங்க மேரேஜ் பண்ணாங்க?
மேரேஜ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துலேயே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் பண்ணிருக்காங்க.
கோயம்புத்தூர் காந்தி.
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது இடையில வந்து அடிச்சு இழுத்துட்டு வந்திருக்காங்க பல்லடத்துலேயே சேஸ் பண்ணி.
அதுக்கப்புறம் பண்ணாங்க
பொண்ணை வந்து அடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஹெவியாக இருக்கும்போது மயக்க நிலையில இருக்கும்போது எனக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. வரிசையாக எங்கள் அண்ணன், எங்கள் சித்தப்பா பையன் எல்லாத்துக்கும் வரிசையாக ஃபோன் அடிச்சாங்க. யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால நான் எடுத்து ஃபோன் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து இது மாதிரி பையனை கூப்பிட்டு போயிருங்க பொண்ணை, இல்லைன்னா கொன்றுவோம், ரெண்டு பேர்த்தையும் கொன்றுவோம், கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஹார்ஷாக பிஹேவ் பண்ணி பேசியிருக்காங்க. அதனால சரி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கூப்பிட்டு வரும்போது இது மாதிரி பாப்பா அடிச்சு நீங்கள் விட்டு தாலி இதெல்லாம் பிச்சு நின்று ரொம்ப அலங்கோலமாக நின்றுட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே காந்திகிராமம் ஜிஹெச்சில். பையனுக்கு வந்து வீட்டில் வந்து கேட்டதுக்கு பையனை பற்றி எந்த டீட்டெயில்ஸும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பையனெலாம் சொல்ல முடியாது, நீங்கள் என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க, நாங்கள் அப்படி தான் இருப்போம், நீங்கள் பையனெலாம் விட முடியாது, பையனை வந்து பொண்ணை மட்டும் நீங்கள் கூப்பிட்டு போங்க, பொண்ணு மட்டும்தான் உங்களுக்கு இது, பையனை நாங்கள் வச்சுக்கிறோம், நீங்கள் எதுவுமே கூப்பிட்டு போகாதீங்க, அடித்து இது பண்ணிகிட்டே இருக்காங்க எல்லாத்தையும். பையனை
இது தொடர்பாக காவல்துறையில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களா?
உங்களுக்கு என்ன கோரிக்கை?
சார் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி தான் சார் பையனுக்கு பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக அடி வரதுனால பொண்ணை முன்னாடி அட்மிட் பண்ணுறதுக்காண்டி முன்னாடி வந்துருக்கோம் சார்.
இப்போ ஏதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்களா?
இல்லை சார், நான் எடுக்கல சார், இது வரைக்கும் எடுக்கல சார். பையனுக்கு மட்டும் ரொம்ப இதாக இருக்குது சார், அவனை மட்டும் எப்படியாவது காப்பாற்றணும் சார்.
நீங்க மருத்துவமனை அட்மிட் ஆகி எவ்வளோ நேரம் ஆச்சுங்க?
இப்போ ஒரு மணி நேரம் இருக்குது சார்.
இது ஒரு காவல்துறை எதுவும் சார்?
என்ன இது சரியில்லை சார். பையனுக்கு மட்டும் எப்படியாவது இது பண்ணணும் சார்.
உங்களுக்கு என்ன நடவடிக்கை வேணும்? உங்களுக்கு என்ன நடவடிக்கை வேணும்? அந்த பையனை காப்பாற்றணுமா என்ன?
சார் பையனை வந்து காப்பாற்றணும் சார். பொண்ணுக்கும் பையன் வேணும், பையனுக்கும் வந்து பொண்ணு வேணும் சார். கம்பல்சரி ரெண்டு பேரும் வேணும் எங்களுக்கு வந்து.
ரெண்டு பேரும் மேஜருங்களா வயசு?
பையனை வந்து காப்பாற்றணும். ரெண்டு பேரும் எல்லாம் மேஜருங்க சார். ரெண்டு பேரும் எங்களுக்கு காப்பாற்றி மட்டும் கொடுங்க சார்.
என் பேர் சதயவதி, பையன் பேர் வந்துட்டு கணபதி. மேரேஜ் பண்ணிட்டோம். மேரேஜ் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன், அந்த பையனோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அந்த பையன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டு இருக்கப்ப வந்துட்டு பல்லடத்துக்கிட்டு வந்துட்டு பஸ்ஸு வழிமறிச்சு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த பையன் வீட்டில் போயிட்டு அந்த பையனையும் என்னையும் போட்டு அடிச்சுட்டு தாலி மெட்டியெல்லாம் கழட்டி கொடுத்தாதான் வந்து உங்கள் வீட்டில் ஃபோன் பண்ணி வர சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஏதோ சாப்பிட்றதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சாப்பாடு வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட சொல்லி மிரட்டிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன அறியாமலே தாலியெல்லாம் கழட்டி மெட்டியெல்லாம் கழட்டி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் 11 மணி இருக்கும் 7 மணிக்கு தான் ஃபோனே பண்ணாங்க. ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டிலேருந்து அண்ணா தான் அப்புறம் அண்ணா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்பயும் வந்துட்டு கல்யாணம் நடந்ததெல்லாம் சொல்லாத, மறைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா கொன்றுவேன் நான் அப்படின்னு சொல்லி மிரட்டினதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அண்ணாவை கூப்பிட்டு நான் வந்துட்டேன்.
அம்மா, உங்களுக்கு மேரேஜ் எப்போ நடந்துச்சு? இப்போ ஏதோ கோயம்புத்தூர்லேருந்து வரப்போ தான் வண்டி சேஸ் பண்ணி பிடிச்சதா சொன்னாங்க.
மேரேஜ் ஆமாம், கோயம்புத்தூர்லேருந்து வந்தவங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரப்போ பல்லடத்துல தான் பிடிச்சிட்டாங்க.
எப்போ மேரேஜ் ஆச்சுமா?
மேரேஜ் வந்து திங்கக்கிழமை.
அந்த பையன் எங்கே இருக்காப்புல?
பையன் இப்போ வந்து அந்த அவங்க தான் வச்சிருக்காங்க, தாந்தன் மலையில தான் வச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் வேற கேஸ்ட், அவங்க வேற கேஸ்டால எதுக்குறாங்களா, என்ன சொல்றாங்க?
ஆமாம், கேஸ்ட்னால தான் எதிர்க்கிறேன், இல்லைன்னா வந்து எதிர்க்கவே மாட்டேன், எங்கள் கேஸ்ட்டாக இருந்தால் நான் வந்து சேர்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
அவர் பேர் என்ன, உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்துட்டு சதயவர்த்தினி, அவங்க பேர் வந்து கணபதி.
இல்லை, எந்த மாதிரி தாக்குனாங்க உங்களைய?
அதே மாதிரி கட்டையில வந்துட்டு தலையில அடிச்சாங்க. அந்த பையனையும் அதே மாதிரி அடிச்சாங்க. எட்டியே தான் வச்சாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப அடிச்சாங்க, என்னையும் போட்டு அடிச்சாங்க.
நீங்க ரெண்டு பேரும் மேஜர் தானம்மா?
தாலி மேஜர் தான்.
அப்ப அந்த கையை மட்டும் காட்டுங்க.
தாலி எடுத்துட்டாங்க.
தாலி அறுத்தாதான் வீட்டில் இருக்கவங்களை கூப்பிடுன்னு சொல்லி தாலியெல்லாம் அறுத்து வாங்கிட்டாங்க. தாலி வெட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க.
கல்யாணம் அது காமி.
இதுதான் மேரேஜ் ஃபோட்டோ.
ஐயா, நீங்க மற்ற வாடகை போறவங்க கொஞ்சம் போங்க.
இதுதான்.